பாலைவனக் காற்று இஸ்ரவேல் பாளையத்தின் மேல் மெதுவாக இசைத்தது. பல மாதங்களாக மக்கள் தேவனுடைய மேகத்தால் பகலில், அக்கினியால் இரவில் வழிநடத்தப்பட்டு பயணம் செய்தனர். இறுதியாக அவர்கள் தேவன் வாக்களித்த தேசத்தின் எல்லைக்குச் சென்றார்கள். பால் தேன் ஓடுகின்ற தேசம். மக்கள் தூரத்தில் மலைகளை நோக்கி பார்வையிட்டனர். அவர்கள் உள்ளே சென்று ஓய்வெடுக்க, வீடுகளை கட்ட, திராட்சத் தோட்டங்களை நட்டிட ஏங்கினர். ஆனால் முதலில் முன்னால் என்ன இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். தேவன் மோசேவிடம் பேசினார். நான் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை பார்ப்பதற்காக சிலரை அனுப்பு. ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒருவரை தேர்ந்தெடு. அப்படியே மோசே 12 பேரை தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒருவர், வலிமையானதும் புத்திசாலித்தனமானதும். அவர்களில் யோசுவா, நூனின் மகன் கலேப், எப்புனேயின் மகன் ஆகியோர் இருந்தனர். மோசே 12வரையும் கூடி சொன்னார், நீங்கள் அந்த தேசத்தில் போய் பாருங்கள். அங்குள்ள மக்கள் பலமா பலவீனமா, சிலரா அதிகமா? அந்த தேசம் நன்றானதா கெட்டதா? அந்த தேசத்தின் கனிகளை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அந்த 12 உளவாளிகள் பயணித்தனர். அவர்கள் மலைகளை ஏறினர், பள்ளத்தாக்குகளை கடந்தனர், தானியங்கள் நிறைந்த வயல்களை சுற்றினர். அவர்கள் உயர்ந்த மதில்களுடன் நகரங்களை பார்த்தனர், வலிமையுள்ள மக்களை சந்தித்தனர். 40 நாட்கள் அவர்கள் அந்த தேசத்தை ஆராய்ந்தனர். அவர்கள் ஒரு திராட்சை கொம்பை பறித்தனர். அதில் இருந்த ஒரு திராட்சை தண்டு மிகப்பெரியது. அதை ஒரு கம்பியில் 2 பேர் தூக்கிச் செல்ல வேண்டியதாக இருந்தது. அவர்கள் மாதுளம் பழங்களையும் அத்திப்பழங்களையும் சேகரித்தனர். அவர்களது கூடை நல்லவற்றால் நிரம்பியது. அவர்கள் திரும்பியபோது பூரா பாளையம் கூடி அவர்களது செய்திகளை அறிய வந்தது. உளவாளிகள் பழங்களை மக்களின் முன்னே வைத்து, அந்த தேசம் உண்மையில் பாலும் தேனும் ஓடுகிறது, இதோ அதன் கனிகள் என்றனர். ஆனால் 10 உளவாளிகள் முகத்தைச் சுளித்தனர். அங்குள்ள மக்கள் வலிமையானவர்கள், நகரங்கள் பெரியதும் மதில்களால் சூழப்பட்டதும். நாம் அங்கே பராக்கிரமன்களைக் கண்டோம். நாமால் அவர்களை தாக்க முடியாது. அவர்கள் எங்களை விட வலிமையுள்ளவர்கள். மக்கள் அதிர்ந்து அச்சம் பாளையத்தில் காட்டுத்தீ போல் பரவியது. அவர்கள் அழத் தொடங்கினர். ஆனால் கலேப்பும் யோசுவாவும் உறுதியாய் நின்றனர். கலேப் தனது குரலை கூட்டத்தின் மேல் உயர்த்தினார். அமைதியாயிருங்கள், நாம் உடனே சென்று அந்த தேசத்தை பிடிப்போம். நாம் நிச்சயமாக அதை செய்ய முடியும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆனால் 10 உளவாளிகள் தலையசைத்தனர். இல்லை, நாமே எங்கள் கண்களில் வண்டு போல இருந்தோம். அவர்களுக்கும் அதுபோலத்தான் தோன்றியிருந்தோம்.
மக்கள் முழு இரவுமே அழுதனர். அவர்கள் மோசேயும் ஆரோனையும் குறை கூறினர். கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு ஏன் கொண்டு வந்தார்? வாளால் விழுவதற்கா? எங்கள் பெண்களும் பிள்ளைகளும் கொள்ளையடிக்கப்படுவார்கள். எகிப்துக்கு திரும்புவது நன்று அல்லவா? அவர்கள் புதிய தலைவரை தேர்ந்தெடுத்து மீண்டும் அடிமைத்தனத்துக்கு திரும்பச் சிந்தித்தனர். மோசேயும் ஆரோனும் மக்களின் முன்னே விழுந்தார்கள். யோசுவாவும் கலேப்பும் தங்கள் உடைகளை கிழித்து அழுதார்கள். நாம் பார்த்த அந்த தேசம் மிகச் சிறந்தது. கர்த்தர் நம்மில் பிரியமாயிருந்தால் அவர் நம்மை அங்கே நடத்துவார். கர்த்தருக்கு விரோதமாக நடக்காதீர்கள். அந்த தேசத்தின் மக்களை அஞ்சாதீர்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆனால் மக்கள் கேட்கவில்லை. அவர்கள் கற்களை எடுத்து அவர்களை அடிக்கத் தயாரானார்கள். அப்பொழுது கர்த்தரின் மகிமை கூடாரத்தில் வெளிப்பட்டது. தேவனுடைய சத்தம் இடியாய் ஒலித்தது. இந்த மக்கள் என்னை எத்தனை நாள் அவமதிப்பார்கள்? நான் அவர்களிடையே செய்த அற்புதங்களை பார்த்தும் என்னை நம்ப மறுப்பார்கள் எத்தனை நாள்? தேவனுடைய கோபம் எரிந்தது. அவர் இந்த மக்களை அழித்து மோசேயிலிருந்து புதிய ஜனங்களை எழுப்புவதாகச் சொன்னார். ஆனால் மோசே மீண்டும் வேண்டினார். ஆண்டவரே, தயவு செய்து இந்த மக்களின் பாவத்தை மன்னியுங்கள். நீங்கள் அவர்கள் எகிப்திலிருந்து வந்த நாள் முதல் இன்று வரை மன்னித்தது போல நீங்கள் அவர்களை அழித்தால் ஜாதிகள் சொல்வார்கள், கர்த்தரால் அவர் வாக்களித்த தேசத்துக்கு அவர்களை அழைத்துச் செல்ல முடியவில்லை. உங்கள் நாமத்திற்காக அவர்களை மன்னியுங்கள். அவருடைய இரக்கத்தில் தேவன் அவர்களை மன்னித்தார். ஆனால் அவர் ஒரு தண்டனையையும் அறிவித்தார். என்னை அவமதித்த எவரும் அந்த வாக்களித்த தேசத்தை ஒருபோதும் காணமாட்டார்கள். ஆனால் என் ஊழியக்காரன் கலேப்புக்கு வேறொரு ஆவி உண்டு. அவர் முழு இருதயத்தோடும் என்னை தொடர்கிறார். அவர் யோசுவாவுடன் சேர்ந்து அந்த தேசத்தில் பிரவேசிப்பார்கள். மற்றவர்கள் 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் அலைவார்கள். உளவாளிகள் தேசத்தை ஆராய்ந்த ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஆண்டு. அந்த தலைமுறை முற்றிலும் அழியும் வரை. மக்கள் இதைக் கேட்டபோது துக்கமடைந்தனர். சிலர் அந்த தேசத்தில் விரைந்து செல்ல முயன்றனர். ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதமின்றி அவர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். அதனால் இஸ்ரவேல் மக்கள் மீண்டும் பாலைவனத்திற்கு திரும்பினர். நாள் கடந்த நாள், ஆண்டு கடந்த ஆண்டு அவர்கள் அலைந்தனர். எப்போதும் மேகத்தாலும் அக்கினியாலும் வழிநடத்தப்பட்டார்கள். ஆனால் அந்த தேசத்தில் நுழையவில்லை. குழந்தைகள் பெரியவர்களானார்கள், பெற்றோர் வயதானார்கள், இறந்தார்கள். ஆனால் எல்லாவற்றிலும் தேவன் இன்னும் அவர்களுக்கு மன்னாவையும் தண்ணீரையும் தனது சந்நிதியையும் தந்தார்.
அவர்களின் இருதயங்களில் ஒரு வாக்குறுதி இருந்தது. ஒரு நாள் அவர்களின் பிள்ளைகள் தேவன் கொடுப்பதாக சத்தியம் செய்த தேசத்தில் நுழைவார்கள். தேவனை நம்புங்கள், அச்சத்தை அல்ல. 10 உளவாளிகள் பராக்கிரமர்களைக் கண்டனர். ஆனால் யோசுவாவும் கலேப்பும் தேவனுடைய சக்தியை கண்டனர். கீழ்ப்படையாமை விளைவுகளைத் தருகிறது. மக்களின் சந்தேகம் 40 ஆண்டுகள் அலைந்ததற்கு காரணமாயிற்று. நாம் தோல்வியுற்றாலும் தேவன் விசுவாசியானவர். அவர் இன்னும் தம் ஜனங்களைப் பேணினார். அவர்களுடன் பாலைவனத்தில் இருந்தார். குழந்தைகளே, இஸ்ரவேலர் பயந்து தேவன் எவ்வளவு வல்லவர் என்பதை மறந்துவிட்டார்கள். ஆனால் யோசுவாவும் கலேப்பும் நினைவுபடுத்தினார்கள். தேவன் எந்த பராக்கிரமனையும் விட வல்லவர். இன்றிரவு நினைவில் கொள்க, உங்களுக்கு பெரியதாகவும் பயங்கரமாகவும் தோன்றும் எதையும் சந்தித்தாலும் தேவன் உங்களோடு இருப்பதை நம்புங்கள். அவருடைய சக்தி உங்கள் அச்சத்தை விட மிகப் பெரியது. இப்போது கண்களை மூடுங்கள். அவருடைய சமாதானத்தில் ஓய்வெடுங்கள். பாலைவனத்தில் தம் ஜனங்களைப் பேணிய அதே தேவன் எப்போதும் உங்களைப் பேணுவார் என்பதை அறிந்து தூங்குங்கள். இனிய இரவு, குட்டியே.